ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன பார்த்தோம்னா கவுனி அரிசியில் ஆப்பம் செஞ்சு பார்க்க போகிறேன். நான் சும்மா ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு பார்த்தேன், ஆனால் நல்லா இருக்குது. கவுனி அரிசியை ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாலே நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சோறு எடுத்திருக்கேன். உளுந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். உளுந்து சும்மா ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தான் ஊற வச்சுருக்கேன். கவுனி அரிசி வந்து 6 மணி நேரம் ஊறினா தான் நல்லா அரைப்படும், இல்லாட்டி அரைப்படாது. கவுனி அரிசியை முதல்ல நல்லா போட்டு நம்ம அரைச்சிக்கிடலாம். இந்த அரிசியில் தான் நல்லா சத்து. கவுனி அரிசிலே இப்போ தோல் நீக்கி வருது, ஆனால் அது அந்தளவுக்கு சத்தான்னு தெரியல, பெனிஃபிட் இருக்கான்னு தெரியல. இந்த அளவுக்கு இப்படி தான் இருக்கும், ராகி மாவு மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு. இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம உளுந்தை சேர்த்துக்கிடலாம். உளுந்தையும் அதே அளவுக்கு நம்ம மையாக அரைச்சிக்கிடலாம். உளுந்து நல்லா அரைச்சிக்கிட்டு இருக்கு. கடைசி நேரத்தில் சோறையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம அடித்து வச்சோம்னா தேங்காய் பால் உடனே எடுத்த உடனே ஊற்றவே மாட்டேன். ஏன்னா மாவு மிச்சப்பட்டு போச்சு, நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு, அதனால் இப்போதைக்கு உப்பு கூட போடல. நான் சும்மா அடிச்சுட்டு பாதி மாவு எடுத்து வச்சுட்டு மீதி மாவு மட்டும் ட்ரையலுக்கு தானே, அதனால் பார்த்துக்குருவோன்னு சொல்லிட்டு வச்சுட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா பொங்கி இருக்கு பாருங்க. இப்படி இட்லி கூட அள்ளி ஊற்றி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம ஆப்பத்துக்கு தான் வந்திருக்கோம், ஆப்பம் செய்ய போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கு நான் ஒரு கிளாஸு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி சேர்த்துட்டு நல்லா அடிச்சு விட்டுக்கிடலாம். கலக்கி வச்சுட்டு நம்ம ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இது கரெக்டாக இருக்கும். என் மகளுக்கு பட்டர் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் பட்டர் தான் ஆப்பத்துக்கு. தேங்காய் பாலை நான் வந்து இதுக்கு ஊற்றி ஊற்றி சாப்பிட்றதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் குழம்பு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். அதை பார்த்தா நல்லா வந்துருச்சு. கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். கலர் இப்படி தான் இருக்கும், ஆனால் வந்து டேஸ்ட்லாம் நம்ம டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை. எப்போதும் யூஸ்வலாக சாப்பிட்ற ஆப்பம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஒரு நல்ல சாப்பாடு, ஹெல்த்தியான சாப்பாடு கொடுத்தோமேன்ற ஒரு திருப்தி நம்மளுக்குள்ளே தன்னாலே வர ஆரம்பிச்சிடும். இது தோசையாகவும் ஊற்றலாம், இட்லியாகவும் ஊற்றலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friend.